வணக்கம். நன்றா அபிநயா, மூன்றாம் ஆண்டு ஆங்கில இலக்கியம் பயின்று வருகின்றேன். இன்றைய செய்தி: பாடப்புத்தகங்கள் புதுப்பிக்க கல்வி அமைச்சரகம் உத்தரவு. தேசிய கல்வி ஆராய்ச்சி மற்றும் பயிற்சி கவுன்சிலின் NCERT கடந்த 2017ஆம் ஆண்டிலிருந்து புத்தகங்களை அரிதாகவே புதுப்பித்து வருகின்றது. இது தொடர்பாக இதுவரை எந்த ஒரு கட்டாயமும் இருந்ததில்லை. கொரோனா காலகட்டத்தில் பள்ளிகள் மூடப்பட்டிருந்ததால் அதன் பிறகு பாடப்புத்தகங்கள் சில திருத்தங்கள் மேற்கொள்ளப்பட்டது கூட சர்ச்சையானது. இந்நிலையில் இனி ஆண்டுதோறும் பாடப்புத்தகங்கள் ஆய்வு செய்து புதுப்பிக்க வேண்டும் என NCERTக்கு ஒன்றிய கல்வி அமைச்சரகம் உத்தரவு பிறப்பித்துள்ளது. இது குறித்து அதிகாரிகள் கூறுகையில், இன்றைய வேகமாக மாறிவரும் உலகில் பாடப்புத்தகங்கள் புதுப்பிக்கப்படுவது அவசியம். இதனால் புதிய கல்வியாண்டு தொடங்கும் முன்பாக பாடப்புத்தகங்களை NCERT ஆய்வு செய்து புதுப்பிக்க உத்தரவிட்டுள்ளது. இது தொடர்பாக ஒரு சிஸ்டமை உருவாக்கவும் கல்வி அமைச்சரகம் உத்தரவிட்டுள்ளது. NCERT புத்தகங்கள் ஆராய்ச்சி பல.